சுருட்டை படையலாக ஏற்றுக்கொண்ட விராலிமலை முருகன். விராலிமலை முருகன் மீது அதீத பக்தி கொண்டவர் கருப்பமுத்து என்னும் முருக பக்தர். அப்போது விராலிமலை முருகன் கோயிலில் திருப்பணி நடந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் அப்பணிகளுக்குள் தன்னையும் ஆட்படுத்திக் கொண்டவர் கருப்பமுத்து. ஒரு சமயம் விராலிமலை முருகன் கோவிலுக்கு செல்லும் நேரத்தில் ஆற்றில் வெள்ளம் வந்திருக்கின்றது. அதனை கடக்க யோசித்து நின்றிருக்கிறார் கருப்பமுத்து. அந்த கொட்டும் மழையில் குளிர் தாங்காமல் பக்தரான கருப்பமுத்து ஆற்றை கடக்க யோசித்தபடியே சுருட்டு புகைத்திருக்கின்றார். அதே நேரம் அவரிடம் குளிரில் நடுங்கியபடி வந்த ஒருவர் சுருட்டு கேட்டிருக்கின்றார். கருப்பமுத்துவும் ஒரு சுருட்டை கொடுத்து விட்டார். அந்த நபர் எனக்கு சுருட்டு தந்த உமக்கு ஆற்றை கடக்க உதவுகின்றேன் என சொல்லி ஆற்றை கடக்க பெரிதும் உதவியுள்ளார். ஆற்றை கடந்ததும் உதவிய நபரை காணவில்லை. திடீரென அந்த நபர் மறைந்து விட்டார். கருப்பமுத்து குழம்பியபடியே கோவிலை வந்தடைந்தால் அங்கே அவர் அந்த நபருக்கு கொடுத்த சுருட்டு முருகப்பெருமான் முன் கிடந்திருக்கின்றது. வந்தது முருகப்பெருமானே என பணிந்தார் கருப்பமுத்து. அதிலிருந்து முருகப்பெருமானுக்கு சுருட்டு வைத்து வழிபடும் வழமை வந்து பெருகிற்று. பக்தர்கள் முருகனுக்கு சுருட்டு வைத்து வழிபடும் வழிபாடு அதிகரிக்க துவங்கியதும் புகைக்கும் வழக்கத்தை ஊக்குவிப்பதாக பல்வேறு சர்ச்சைகள் எழுந்தன. இதை கருத்தில் கொண்ட அன்றைய புதுக்கோட்டை மகாராஜா இந்த சுருட்டு வைக்கும் வழக்கத்தை தடை செய்து உத்தரவிட்டார். அன்று இரவு புதுக்கோட்டை மகாராஜா கனவில் சென்ற முருகன், பக்தர்கள் பிரச்சனைகளை புகையாக போக விடுவதில் உனக்கென்ன பிரச்சனை? பக்தர்கள் சுருட்டு வைத்து வழிபடுவதற்கு ஏன் தடை என்று கேள்விக்கணைகளை தொடுத்திருக்கிறார் விராலிமலை முருகன். முருகனின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத புதுக்கோட்டை மகாராஜா கனவிலிருந்து விழித்து முதல் வேலையாக விராலிமலை முருகன் சன்னதியில் சுருட்டு வைத்து வழிபட எந்த தடையும் இல்லை என்று சாசனத்தில் கையெழுத்திட்டு தடையினை அகற்றினார். இன்றும் விராலிமலை முருகன் சன்னதியில் சுருட்டு வைத்து வழிபடும் வழக்கம் தொடர்ந்து வருகிறது.